Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை குழந்தை இயேசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் இந்நாள் மாணவ மாணவிகள் ஆசிரியர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஒவ்வொருவரும் தங்களின் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அதோடு மட்டுமல்லாமல் மலரும் நினைவுகளை பேட்டியாகவும் அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாளையங்கோட்டை குழந்தை இயேசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கற்றோர் கற்பித்தோர் பேரவை சார்பில் முன்னாள் இந்நாள் மாணவ மாணவிகள் ஆசிரியர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவிகள் இந்நாள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சிறப்பித்தனர்.
ஒன்று இரண்டு என பக்கங்களை நிரப்பிவிடலாம். சொல்ல வேண்டியது ஒரு வார்த்தையை புத்தகம் அல்லவா எழுத வேண்டும். அன்னை மேரியின் கரங்களில் குழந்தை இயேசு போல எங்களை இன்னொரு தாயாய் ஏந்தியவர்கள். கையெழுத்தை மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையையும் திருத்தினர் எம் ஆசான்கள். மேடை ஏறி வார்த்தைகள் ஆயிரம் பேசவும் நளினமாய் ஆடவும் யோசித்தது இல்லை அப்போது. திருக்குறள் சொல், செய்தித்தாள் வாசி, நாடகம் நடி, பாட்டுப்படி, நடனமாடு என எங்கள் பயத்தை வெல்ல அன்றே மேடை ஏற்றி அழகு பார்த்தவர்கள் எம் ஆசிரியர்கள். நிமிர்ந்த நன் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை என்ற பாரதியின் வார்த்தையை பின்பற்றினார்கள் எங்கள் ஆசிரியர்கள். அவர்களை பின்தொடர்கிறோம் நாங்கள் இன்றும்.
மேலும் இந்த விழாவில் தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை ஜோசப் கென்னடி கருத்துரை வழங்கினார். குழந்தை இயேசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி அற்புதமேரி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மருத்துவர் அமுதா தேவி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் வழக்கறிஞர் திருமதி ஜாக்குலின் ஆயிஷா, வருவாய் ஆய்வாளர் திருமதி மாரியம்மாள், தூத்துக்குடி தொழிலதிபர் ஜெய்துன் நிஷா, தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றும் திருமதி நிலோஷா மற்றும் தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியின் துணை முதல்வர் அருட்சகோதரி குழந்தை தரேஸ் ஆகியோர் முன்னாள் மாணவிகளாக இருந்து இந்நாள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த விழாவில் மலரும் நினைவுகளை முன்னாள் இந்நாள் மாணவிகள் ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொண்ட நிகழ்வு அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் இந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் மாணவிகள் சங்கத்தின் தலைவி, சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு லயன்ஸ் கிரீன் சிட்டி பட்டய தலைவரும் மேக்ஸ்வெல் உரிமையாளருமான திருமலை முருகன் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குழந்தை இயேசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாகமும் கற்றோர் கற்பித்தோர் பேரவையும் சிறப்பாக செய்திருந்தது. முன்னாள் இந்நாள் மாணவிகள் ஆசிரியர்களின் மலரும் நினைவுகளை பார்க்கலாம்.
நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். நான் முப்பது வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சந்திக்கிறேன். நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு தான் எனக்கு மெசேஜ் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது இது நாள் வரையும் உங்களை கூட கான்டாக்டே கிடையாது. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். இந்த ஸ்கூலில் படித்து நான் இவ்வளோ தூரம் கவர்மெண்ட் வேலை பார்க்கறது வந்து நான் பெருமிதப்படுறேன். அது இல்லாமல் இந்த மிஸ் எல்லாம் வந்து நான் அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மிஸ் எல்லாம் கிட்ட ஓடி இருக்கேன். அந்த மிஸ்ஸை பார்த்தோன்னே எனக்கு வந்தோன்னே அவங்ககிட்ட தான் பிளெஸிங் வாங்கினேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்களாம் அந்த நேரம் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் ஒரு பெரிய ஒரு ஒர்க் பண்ணி ஒரு நல்ல பல பேருக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு சேவகியாக நான் இருக்கிறதுக்கு அவங்க தான் அடிப்படை பேஸ்மெண்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸை சந்தோஷம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
என் பேர் வந்து ஜாக்லின் ஆஷா. நான் இங்கே வந்து டூ தௌசண்ட் நைனில் முடிச்சு போனேன். Two thousand three to nine. நான் வந்து இப்போ அட்வொகேட்டாக இருக்கிறேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில் பார்ல வந்து குற்றவியல் பிரிவில் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். இங்கே இன்னைக்கு என்னை வந்து சிறப்பு விருந்தினரை வந்து அழைத்திருந்தாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா இந்த பள்ளி வந்து எங்களுக்கு நிறைய கஷ்டங்களையும் கொடுத்துருக்கு, சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல நாங்க சிறப்பு விருந்தினரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எங்களோட முழு முயற்சியும் இந்த ஆசிரியர்களோட பாராட்டும் சில ஆசிரியர்களுடைய சில வெறுப்பு வெறுப்புகளுக்கும் தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். என் என் நண்பர்கள் ஒரு ஐந்து ஆறு பேர் உண்டு. அனைவருமே இன்று நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். என் நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடமாக எங்கள் நட்பு சென்று கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை வருடங்கள் இங்கு வைத்தாலும் நாங்கள் எல்லா வருடமும் தவறாமல் இதில் கலந்து கொள்வோம். பழைய மாணவிகள் சந்திப்பு என்பது இன்று என் தாயின் வீட்டில் கால் வைப்பது போன்ற ஒரு உணர்வுதான். என் தாய் வீட்டிற்கு செல்லும் போது எப்படி ஒரு பேரன்பு கிடைக்குமோ அதே போலதான் இந்த மண் என்பது, திருநெல்வேலி மண் என்பது எனக்கு மிகவும் பெருமையான ஒன்று. நான் கன்னியாகுமரியில் வாழ்ந்தவள். இங்கு பத்து வருடங்கள், என்னுடைய ஐந்து வருட படிப்பும் பள்ளி படிப்பும் இங்குதான், ஐந்து வருட சட்ட படிப்பும் இங்குதான். கவர்மெண்ட் காலேஜ் திருநெல்வேலி அம்பேத்கர் காலேஜ்ல தான் நான் படித்தேன். இங்க இன்னைக்கு வந்து வந்து சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்ததுக்கு மிகவும் நன்றி. தாளாளர் அவர்களுக்கும் எனது ஆசிரியர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் என் நன்றி. வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஸ்வர்ணலதா. நான் திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். நான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த வகு இந்த பள்ளியில் நான் பள்ளி வகுப்பை முடித்தேன். பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் படித்தேன். நான்காம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை நான் இதே பள்ளியில் தான் படித்து வந்தேன். இந்த பள்ளி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவையும் ஒரு கல்வி நல்ல நல்ல முறையில் கற்றுக்கொண்டுள்ளது. இதன் மூலமாக நான் இந்த சமூகத்திற்கு ஒரு வழக்கறிஞராக நான் இந்த சமூகத்திற்கு நிறைய பணிகளை செய்து வருகிறேன். மற்றும் அது மட்டுமின்றி நான் ஒரு கம்பெனியில் நான் ஒரு பேனல் அட்வொகேட்டாகவும் பணிபுரிந்து வருகிறேன். இது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருக்கு. இந்த பள்ளியில இப்ப நடந்துட்டு இருக்க ஒரு முன்னாள் மாணவியர் கூட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஆண்டுகள் நடந்து வருது. நாங்க ஒரு மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இனி வரும் ஆண்டுகளையும் நாங்க நடந்து வருவோம். இந்த பள்ளியின் மூலமாக நாங்கள் இந்த சமூகத்திற்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இது ஒரு சகோதரிகளால் நடத்தப்படுகின்ற பள்ளி. இந்த பள்ளியில் மற்ற பள்ளிகளை திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மற்ற பள்ளிகளை ஒப்பிடும் பொழுது இந்த பள்ளியில் கல்வி கட்டணமாகட்டும் பிற நிறைய விஷயங்களாக இருக்கட்டும் அனைத்துமே குறைந்த செலவில் நாங்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இந்த பள்ளிக்கு. பள்ளியின் பெயர் ஒரு நிலைநாட்டுறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். மற்ற பள்ளிகளை கம்ப கம்பேரிசன் பண்ணும் போது நம்ம வந்து இந்த பள்ளியில நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஸ்கூல் மூலமா நிறைய பிள்ளைங்க பெனிஃபிட்ஸ் பெறணும் அப்படின்றத நான் இந்த பேட்டியின் மூலமா நான் வந்து எல்லாத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து பேபி கிளாஸ்லேருந்து இங்கே தான் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணேன். நான் இப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறேன். அதுக்கு வந்து நிச்சயமாக நான் வந்து இங்கே படித்தது தான் நிச்சயமாக காரணம்னு நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். நான் என்னுடைய ஸ்டூடெண்ட் என்னுடைய படித்து என் கூட படித்த ஸ்டூடெண்ட்டு, எனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பி. உண்மையிலேயே வந்து நான் தரையில இல்லை சார், வானத்தில் இருக்கிறேன். Thank you so much.
வணக்கம், நான் வந்து வசந்தி. இந்த ஸ்கூல்ல வந்து சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் நான் அந்த ஸ்கூல்ல தான் நான் படித்தேன். ஆக்சுவலி இந்த ஸ்கூலுக்கு நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோவா தான் இருந்தேன். செய்துங்கநல்லூர்ன்ற ஒரு கிராமத்துலேருந்து நான் வரும்போது இப்ப யூடியூபரா, பேச்சாளரா, பட்டிமன்ற பேச்சாளரா, நடன ஆசிரியரா பல துறையில நான் வந்து இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸ்லயும் நான் பண்றேன். தனியா எல்லா பேர்ட்டையும் போய் தைரியமா பேட்டி எடுக்கிறேன். எல்லா விஷயத்தையும் நான் பண்றேன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நான் பதிவு பண்ணக்கூடியது நான் வந்து சைல்டு ஜீசஸ் உடைய ஒரு ஸ்டூடெண்ட்ன்ற அந்த ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா இங்க எனக்கு இவங்க கொடுத்த அந்த பேஸ்மெண்ட் ஒழுக்கம், அந்த ஒரு நேர்மை, அந்த ஒரு துணிச்சல், அந்த ஆற்றல் எல்லாம் பாத்தீங்கன்னா அஹ் நாங்க எல்லாருமே இப்ப முப்பது வருஷம் கழிச்சு பார்த்திருக்கிறோம். ஆக்சுவலி நாங்க எல்லாருமே நைன்டி ஃபைவ் பேட்ச், எல்லாருமே ரொம்ப ஒரு ஹாப்பியா எல்லாருமே நிறைய நிறைய துறைகளை நாங்க சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாமே காரணம் பாத்தீங்கன்னா எங்களுடைய நாங்க படித்த இந்த பள்ளி தான். இந்த பள்ளிக்கு தான் நான் ஒவ்வொரு நாளும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இப்ப வரக்கூடிய காலங்கள்ல நான் ஒரு பெரிய எழுத்தாளரா ஆக போறேன். அதுக்கான ஒரு முன்னெடுப்புல தான் இருக்கிறேன். இந்த பள்ளி தான் என்னுடைய எல்லா வளர்ச்சிக்கும் காரணம் பாத்தீங்கன்னா இந்த பள்ளி தான். இந்த பள்ளிக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன்.
பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களே, ஆர்வத்தோடு இப்பள்ளியை மீண்டுமாக தரிசிக்க வந்திருக்கின்ற முன்னாள் மாணவியரே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவனின் கருணையும் உங்கள் குடும்பங்களிலும் உங்களது வாழ்விலும் வளமையும் மகிழ்ச்சியும் எந்நாளும் செழிக்க அருள் வேண்டி தொடங்குகின்றேன்.
குழந்தை இயேசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் கற்றோர் கற்பித்தோர் பேரவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு சனிக்கிழமை வந்து இங்க சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. அடுத்த வருடம் இந்த பள்ளிக்கு வந்து என்னன்னா பொன்விழா ஆண்டு. அதற்காக இங்க பயின்ற முன்னாள் மாணவிகள் வந்து கற்றோர் கற்பித்தோர் பேரவை வந்து இங்க படிச்ச முன்னாள் மாணவிகளையே இன்னைக்கு வந்து விருந்தினர்களா அழைத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறப்பு செய்து இந்த ஆண்டுக்கான செயற்குழு உறுப்பினர்களை வந்து என்னன்னா அறிமுகப்படுத்தி, மேலும் தூய சவேரியார் மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் ஜோசப் கெனடி அவர்களை வழை வரவழைத்து கருத்துரை வழங்க வைத்து, மேலும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி அற்புதமேரி அவர்கள் வந்து எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கி இன்னும் சிறப்பா வந்து சமூகத்திற்கும் சரி பள்ளிக்கும் சரி பழைய மாணவிகள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து எங்களுக்கு எடுத்து சொல்லி, இது போக பழைய மாணவ மாணவி மாணவிகள் வந்து அவங்களுடைய முழு ஒத்துழைப்போட அவங்களா வந்து தன்னார்வலர்களா நிறைய நிகழ்வுகள், நடனம், கவிதை அந்த மாதிரி நிறைய என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையில் வசந்த காலங்கள் எல்லா நாட்களிலும் வருவதில்லை. ஆனால் அந்த வசந்த காலத்தை நாமே காலத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். துரிதமான உலகம், வாழ்க்கை நம்மை அதனுடைய போக்கில் இழுத்து கொண்டு போகின்றது. இப்படிப்பட்ட சூழலில் நாமும் நமது வசந்த காலத்தை தேடி வர வேண்டும். பறவைகளானது வசந்த காலத்தை தேடி குளிர் பிரதேசங்களுக்கு போவது போல நாமும் நமது வசந்த கால நினைவுகளுக்கு, நம் பள்ளி பருவங்களுக்கு செல்வதற்கு இப்பள்ளியை தரிசிப்பது அவசியம்.
அது மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கு. தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட் அப்படி அழைக்கப்படக்கூடிய இந்த பாளையங்கோட்டையில இந்த தெற்கு பஜார்னு அழைக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளி மிக அமைதியா இருந்து பல சாதனை மாணவிகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. முன்னாள் மாணவிகளா இருக்கக்கூடிய மருத்துவர் அமுதா தேவி அவர்கள், சேர்மாதேவியில இருக்கக்கூடிய மருத்துவர் அவங்க தான் வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினர்களாகவும், கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜாக்குலின் ஆஷா, மேலும் சுகாதாரத்துறை பணிபுரியக்கூடிய செய்தலி ஃபாத்திமா அவர்கள், ஆஹ் தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியின் துணை முதல்வர் அருட்சகோதரி தெரேஸ் மேடம் அவர்கள், அவங்க எல்லாருமே வந்து மேலும் இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில இருக்கக்கூடிய தொழிலதிபரா இருக்கட்டும், நிறைய பேர் இந்த பள்ளியில வந்து படிச்ச மாணவிகள் தான், அவங்கள கூப்பிட்டு என்னன்னா சிறப்பு விருந்தினர்களா கௌரவிச்சிருக்காங்க.
பள்ளியானது பலவிதமான பதிவுகளை விட்டு செல்கின்றது. ஓராயிரம் நினைவுகள் நமக்கு. நமது பள்ளி வகுப்பறைகள் ஓராயிரம் நினைவுகளை சுமந்து வருகின்றது. எனக்கு இப்பள்ளியை நினைக்கின்ற பொழுது அப்படியே படம் பிடித்து வருவது ஆசிரியர் பெருமக்கள். எங்களுக்கு தமிழ் பாடம் புகட்டிய ஜாஸ்மின் டீச்சர் ஆக என்று ஆரம்பிப்பார்கள். ஆனால் அடுக்கடுக்காக கம்பராமாயணத்தை கூட அழகாக துள்ளி படியாக சொட்ட சொட்ட நடத்துவார்கள்.
அது போக இந்த விழாவிற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் பள்ளி நிர்வாகமும் பழைய மாணவிகள் சங்கமும் சேர்த்து சிறப்பா நடைபெற்றுட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய பள்ளி நிர்வாகத்திற்கு மிக்க நன்றிகள்.
கவி மேம் அவர்கள், அவர்களை பார்க்கவே ஒரு அழகா இருக்கும். ட்ரீட் கொடுத்தார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் விடுதி மாணவியாக இருக்கும்போது நான் இங்கெல்லாம் தனிமைப்படுத்தக்கூடாது.
நான் குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக தற்போது பணிந்து புரிந்து வருகிறேன்.
எனவே தாமிரபரணி ஆற்றில் குளித்து குளித்து சென்ற பல்வேறு அனுபவங்கள்.
இன்றைய தினம் எம் பள்ளியின் சிறப்பு நாளாக கருதப்படுகிறது.
எனவே பள்ளி என்பது
கடந்த நாட்களில் எம் பள்ளியில் படித்து சென்ற முன்னாள் மாணவிகள், பணிபுரிந்த முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
பள்ளியை ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைக்க முடியாது. அது நம்மை சிதைக்கிறது, நம்மை சிற்பியாக உருவெடுக்க வைக்கிறது. எனவே பள்ளிக்கு நாம் நன்றி கூறுவோம்.
இந்த நாளானது கற்றோர் கற்பித்தோர், அதாவது முன்னாள் மாணவர் ஆசிரியர் பேரவை என்ற தலைப்பில் இன்று பதினெட்டாவது ஆண்டு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
நாம் கற்றது கற்றது இதுதான் என்பதற்காக. சிலர் சொல்வார்கள் கடல் பெரியது என்று. ஆனால் ஆழமான அழுத்தம் உள்ள நண்பர்கள் கொண்டவரை கடல் என்பது
இந்த கூட்டமானது வருகின்ற ஐம்பதாம் ஆண்டு ஜூபிலி விழாவை கொண்டாட ஒரு தொடக்கமாக இந்த நாள் சிறப்பிக்கப்படுகின்றது. இன்றைய நாளில் மாணவிகள் அனைவரும் தாம் கற்றதை எந்த நிறுவனத்தில் கற்றோமோ அதை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வந்து மலரும் நினைவுகளாக, அதாவது மீண்டும் குழந்தைகளாக இந்த பள்ளிக்கு வந்து தங்கள் நினைவுகளை புதுப்பித்து கொண்டு தங்கள் மகிழ்ச்சியையும் உறவுகளையும் கட்டி எழுப்ப இன்றைய நாளில் சிறப்பாக வந்திருக்கின்றார்கள். இந்த உறவானது நம்மை நே மேலும் மேலும் நம்மை முன்னோக்கி செல்வதற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்பதால் பழைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும்போது இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக அமையும் என்பதால் அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் பெற்ற இந்த உறவுகளை இன்னும் வலுப்படுத்தி மேன்மேலும் உறவில் ஆழப்பட்டு இந்த நிறுவனத்திற்கும் தாங்கள் கற்று தங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருப்பதாக இந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாயும் தரணியாம் இப்பாளை மாநகரில் மங்கையர் மாண்பு வளர என்ற இலக்கோடு இயங்கிக் கொண்டிருக்கும் எம் குழந்தை இயேசு பள்ளியானது தனது நாற்பத்தி ஒன்பதாவது அகவையை தாண்டி ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய இக்கால சூழ்நிலைகளில் நாங்கள் நடத்துகின்ற இந்த முன்னாள் இந்நாள் ஆசிரியர் மற்றும் மாணவிகளினுடைய கழகமானது சீரும் சிறப்புமாக இப்பள்ளியில் இயங்கிக் கொண்டு வருகின்றது. இம்மாநகரில் பெரும் சிறப்போடு மாணவிகளினுடைய நலன் ஒன்றே எங்களது குறிக்கோள் என்ற இலக்கோடு இயங்கிக் கொண்டிருக்கும் எம் பள்ளியை சிறப்புடன் நிர்வகித்து வரும் எம் அருட்சகோதரிகள் மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். எம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அருட்சகோதரிகள், அலுவலக அன்பர்கள் அனைவர்களினுடைய ஒத்துழைப்பும் இன்று இப்பள்ளிக்கு சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கின்றது என்பதில் நாங்கள் பெருமிதப்படுகின்றோம். வருகின்ற ஆண்டுகளிலும் எங்களது பள்ளிக்கு மாணவியராகிய உங்களினுடைய ஊக்கமும் ஒத்துழைப்பும் நாளும் தொடர வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
Okay madam.
அனைவருக்கும் பசுமையான காலை வணக்கம். இன்னைக்கு வந்து குழந்தை இயேசு பள்ளியோட முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் படித்த மாணவிகள்லாம் இன்னைக்கு சந்திச்சு அவர்கள் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், அவர்களுக்கு அவர்களோடு விளையாண்ட நண்பர்கள் எல்லாத்தையும் பேசி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை இங்க ஒருங்கிணைப்பு செய்த முன்னாள் மாணவியர்கள், ஆசிரியர்கள் அவங்க அவர்களுக்கும் எங்களது லயன்ஸ் கிளப் மற்றும் மேக்ஸ்வெல் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஏன்னா ஒரு முன்னாள் மாணவர்கள் சந்திப்புங்கிறது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இன்னைக்கு நம்ம படித்த காலங்களை நம்ம நினைவு கொண்டு வரோம். இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடம் நைன்டி சிக்ஸ் இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய நினைவுகள், அந்த முன்னால சின்ன வயசுல நம்ம இந்த பள்ளியில் நடந்து கொண்ட விதங்கள், நமக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகள் இதெல்லாம் பழகி ரொம்ப சந்தோஷமா பேசுவோம். அந்த சந்திப்பு நிகழ்ச்சி இந்த இடத்துல பள்ளியில அந்த பள்ளியோட முன்னாள் ஆசிரியர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்களை லயன்ஸ் கிளப் சார்பாகவும் மேக்ஸ்வெல் பர்னிச்சர் சார்பாகவும் வாழ்த்துக்களை நன்றி தரும். இந்த முன்னாள் மாணவிகள் எல்லாம் ஒன் ஒன் ஒருங்கிணைந்து இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு, இந்த பள்ளியோட வளர்ச்சிக்கும் இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கும் உதவுவதற்கு இந்த முன்னாள் மாணவர்கள் முன் வர வேண்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
இயற்பியலில்
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
என்னோட பேரு லட்சுமி.
நிபுணத்துவம் பெற எங்களுக்கு அழகாக இருந்தவர் விஜிலா டீச்சர்.
நான் வந்து அரசு துறையில பணியாற்றி வருகிறேன்.
பாட்னி பிராக்டிக்கல் லேபுக்குள் நுழையும் முன்பே ஒரு படபடப்பாக இருக்கும்.
இந்த பள்ளியில நாங்க தொண்ணூத்தி ஆறாவது வருடம் படிச்சிருக்கோம். எங்க தொண்ணூத்தாறு பேட்ச் எல்லாம் வந்திருக்காங்க.
இப்பொழுது எனது ஆசிரியை சுவாலஜி சார் கற்றுக் கொடுத்த சிட்டுக்கும் பறந்து எங்களுக்கு தெளிவாக விளக்கி எங்களை மகிழ்ச்சிப்படுத்திய ஆசிரியர் சேவியர் செல்வி அவர்கள்.
அதுக்கு முன்னாடி முன்னாடி படிச்ச எல்லா மாணவ மாணவிகளும் வந்திருக்காங்க. இங்க ஆஹ் இப்படி வந்து ஒரு பெரிய மேடை எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்கள் ஆட பாட கொண்டாட ரொம்ப ஜாலியா இருக்கும். எங்க முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் முன்னாள் தலைமை ஆசிரியர் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்படி பல்வேறான ஆசிரியர்களின் சங்கமம் நமக்கு வருகின்றது.
ஏறக்குறைய இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு எங்களுடைய நட்பு இன்னும் தொடருது அப்படின்னா அதுக்குரிய அடிப்படை காரணம் இந்த பள்ளி தான்.
ஆசிரியர்கள் நினைவு மட்டுமா பள்ளி சுமந்து வருகிறது? இல்லை, இல்லை. நமது நட்புகளின் வட்டாரம் அங்கே வருகிறது.
எங்க ஒற்றுமைக்கு காரணம் இந்த பள்ளி தான்.
எனது ரமாவுடன் படித்த ஞாபகம், எனது பள்ளி, எனது பள்ளி, எனது பள்ளி, எனது வகுப்பறையின்
இத்தனை வருஷம் கழிச்சும் நாங்க வந்து ஒரே மாதிரி யூனிஃபார்மா ட்ரெஸ் போட்டு ஒரே மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கு காரணம் இந்த பள்ளி தான். இதுக்கு மேல எங்க பள்ளியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
கிளாஸ் லீடர் ஹெலிதாவுடைய ஞாபகம்.
Okay madam.